காட்சி பொறுப்பேற்று இதுவரை முப்பதற்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்துள்ளதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா சட்டம் ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா என அவர் விமர்சித்துள்ளார் திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகே புரட்சி பாரதம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் தமிழகத்தில் ஆணவ படுகொலைகள் அதிகரித்து வருவதை கண்டித்தும் ஆணவ படுகொலைக்காக சட்டமன்றத்தில் தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் கூறி புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி தலைமையில் அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி திமுக ஆட்சிக்கு வந்து தற்போது வரை முப்பதற்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்துள்ளதாகவும் சிறை மற்றும் காவல் நிலையங்களில் மரணங்கள் அதிகரித்து உள்ளதாகவும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லையா சட்டம் ஒழுங்கை பேணி காக்கிறவர் சரியில்லையா எனவும் கேள்வி எழுப்பினார் ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டமன்றத்தை கூட்டி முதல்வர் தனி சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் தற்போது வரை அதிமுக கூட்டத்தில்தான் உள்ளதாகவும் கனவரியில் பொதுக்குழு கூட்டி கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார் கவின் கொலை வழக்கில் சிபிசிஐடி விசாரணை போதுமானது எனவும் அதிமுகவில் பிளவு இல்லை எனவும் திமுகவுடன் கூட்டணியா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு மௌனம் சாதித்தார் சிறுவன் கடத்தல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட்டு உள்ளதால் அது குறித்த கருத்தை கூற முடியாது எனவும் விஜய் கட்சி கூட்டணியில் பங்கு கொடுத்தால் என்ற கேள்விக்கு ஜெய்கிர குதிரை மீதுதான் பந்தயம் கட்டுவார்கள் அந்த நேரத்தில் எந்த குதிரை ஜெயிக்கும் என்பது அப்போதுதான் தெரியும் எனவும் அவர் தெரிவித்தார் ஆணவ படுகொலைகளை தடுக்கின்ற வகையில் தண்ணி சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் இன்றைக்கு இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே நான் பங்கெடுத்திருக்கின்றேன் இதேபோல் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமையேற்று அங்கே இந்த போராட்டை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் எதிர்காலத்தில் இது போன்ற ஆணவ படுகொலைகள் காதல் என்பது அனைவருக்கும் பொதுவானது குறிப்பாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொதுவானது ஆகவே இது யாரும் வற்புறுத்தப்படவில்லை அல்லது கட்டாயப்படுத்தப்படவில்லை பலவந்தப்படுத்தப்படவில்லை இரண்டு பேரும் விரும்பி இருக்கிறார்கள் ஆக ஒருத்தருக்கு மட்டும் இந்த தண்டனை இருக்கின்றது ஆனால் இன்னொருத்தும் இன்னொருவருக்கும் தண்டனை கிடைத்து விடுமோ என்கின்ற ஒரு ஐயமும் இருக்கின்றது தான் இறந்து விட்டான் ஆக அந்த சகோதரி சுபாஷினுடைய உயிரையாவது காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் இங்கே கோரிக்கை வைக்கின்றோம் ஆகவே சுபாஷினுடைய குடும்பமும் சுபாஷனுடைய சகோதரர் சுர்ஜித்தும் கண்டிப்பாக இதில் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை காவல்துறை நன்கு ஆராய வேண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்து கொண்டு இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம்